Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by S B O Digital Services. O online earning part time job.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது இந்திய உணவில் மாய உணவுப் பொருட்கள். தினசரி நாம் பயன்படுத்தும் வெங்காயம், அதன் பயன்களை பார்ப்போம். ஏழைகளின் அமிர்தம் பச்சை வெங்காயத்தின் ஆரோக்கியத்தின் ரகசியங்கள். நம்முடைய இப்போதைய நாகரிக கால கலாச்சாரத்திலும் ஏழை பணக்காரன் என எல்லோருடைய சாப்பாட்டு பிளேட்டிலும் இவன்தான் இன்னமும் கெத்தாக நிற்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. எத்தனையோ விதவிதமாய் இருந்தாலும் ஒவ்வொரு வாய் உணவிற்கும் ஸ்டைலிஷாக கடித்து சாப்பிடும் சுவையே அலாதிதான். அது வேறு யாருமில்லை, நம்முடைய ஏழைகளின் உணவில் முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாளும் பழைய சோறுக்கு ஸ்டைலாக இருக்கும் பச்சை வெங்காயம்தான். ஆம், பச்சை வெங்காயத்திற்கு ஈடு இணை வேறு எதுவுமே இல்லை. பழைய சோற்றில் மோரை ஊற்றி இந்த பச்சை வெங்காயத்தின் துணையோடு தான் ஏழைகளின் வயிறு நிரம்புகிறது. காலம் காலமாக போற்றப்படும் இந்த பழைய சோறும் வெங்காயமும் நம் இந்தியாவின் அனைத்து மாநிலத்திலும் உள்ள ஏழைகளின் உணவாக இது கருதப்படுகிறது. ஏழைகளைத் தவிர பொதுவாக எல்லோர் வீட்டிலும் தினமும் இதை சாதத்தோடு சாப்பிடும் வழக்கம் இன்னமும் இருக்கத்தான் செய்கிறது. வட இந்தியாவில் டால் சாதத்திற்கு அவர்கள் வெங்காயத்தை தொட்டுக்கொள்ளாமல் சாப்பிட மாட்டார்கள். சப்பாத்தி, பரோட்டா என எதுவாக இருந்தாலும் அவர்களுக்கும் இந்த வெங்காயம்தான் மிக முக்கியமான ஒன்றாகும். ஓட்டல்களிலும் அதையே தானே கடைபிடிக்கிறார்கள். சில இடங்களில் வட்டமாக நறுக்கி வைத்து விடுவார்கள். சில இடங்களில் பதி பாதியாக நறுக்கி அதை வினிகரில் ஊற வைத்து பின் சாப்பிடுவதற்கு போடுவார்கள். அந்த வெங்காயத்திற்கு தான் எத்தனை சுவை! எத்தனை விலை உயர்ந்த உணவை சாப்பிட்டாலும் ஒரு துண்டு வெங்காயத்துக்கு ஈடாகாது. இந்த வெங்காயத்தை நாம் இந்திய உணவு தட்டுகளில் இருக்கும் ஒரு மாயப்பொருள் என்றே சொல்லலாம். வெங்காயத்தை நம் முன்னோர்கள் தினமும் சாப்பாட்டில் ஏன் சேர்த்து கொள்ள ஆரம்பித்தார்கள்? இந்த வெங்காயம் வெறும் மாயப்பொருள் மட்டுமல்ல, ஆரோக்கியம் நிறைந்தது. இனி பச்சை வெங்காயத்தை சாப்பிடுவதால் கிடைக்கும் பயனை பார்ப்போம். பச்சை வெங்காயத்தில் விட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் நார்ச்சத்து நிறைந்துள்ளன.
மேலும் வெங்காயத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளன. இது உடலில் உள்ள கெட்ட கொழுப்பு அளவை குறைத்து இதயத்தை ஆரோக்கியமாக வைக்க உதவுகிறது. வெங்காயத்தை பச்சையாக சாப்பிடுவதால் நம்முடைய இரத்த ஓட்டம் மேம்படுகிறது. இரத்த அழுத்தம் மற்றும் இதய நோய் அபாயத்தை குறைக்கிறது. வெங்காயத்தை தொடர்ந்து சாப்பிடுவதால் நரம்பு சம்பந்தமான நோய்கள் வரும் அபாயத்தை குறைக்கிறது. வெங்காயத்தை தினமும் எடுத்துக்கொண்டால் பாக்டீரியா அல்லது வைரஸ் தொற்று ஏற்பட்டால் நம்மை அதை பாதுகாக்கிறது. இதில் உள்ள மருத்துவ குணங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்க உதவுகிறது. இது நம் உடலில் உள்ள பாக்டீரியாக்களை உருவாக்க உதவுகிறது, நல்ல பாக்டீரியாக்களை. பச்சை வெங்காயத்தில் இருக்கும் நார்ச்சத்தானது நம் செரிமானத்துக்கு உதவுகிறது. எனவே அனைவரும் வெங்காயம் விரும்பி உணவாக உண்போம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.